எத்தனை ரகம் இருக்குது நாட்டு குதிரையில?
பொருளாக நிறைய ரகம் இருக்கு.
ஆ ஆ
அப்படியே கருப்பு சட்டை கும்மேத்துமாங்க, டெல்லியை கும்மேத்துமாங்க. குதிரையில் நிறைய ரகம் இருக்குண்ணா.
ஆ ஆ
சம்மனு, அப்புறம் செவலை, நாசி, கருப்பு நிறைய பேர் தான் சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஆ நீங்கள் எத்தனை ரகம் வச்சுருக்கீங்க?
ஆனால் நம்மள்ட்ட இருக்கிறது அப்ளேக்கு, சம்மனு, கும்மேத்து, ரெண்டு மூணு, ரெண்டு கும்மேத்து, ஒரு அப்ளேக்கு, ஒரு சம்மன் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆமாங்க. நீங்கள் பேசுங்க.
இது சண்டைக்கடாண்ணா, மதுரை கடா, பொட்டு கடாயுமாங்கண்ணா.
ஆ
இது இப்போ வாங்கிட்டு வந்து போன வருஷம் சந்தையில் நாங்கள் வாங்கிட்டு போனோம்.
ஆ வாங்கிட்டு போனோம்.
5000 வாங்கிட்டு போச்சு. இந்த சந்தையில் 25,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. இது பேர் பவானி கொம்பன்னா.
ஆ பவானி கம்மன் அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
நான் எப்போனாலும் வாங்கிக்கலாம். குதிரைக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, ஏதோ ஒரு கவலை இல்லை, எப்போனாலும் 24 ஹவர்ஸ் இல்லை ஆன்லேயே தான் இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம், எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம்.
ஆ ஃபோன் பண்ணிக்கலாம்.
அது ஒன்றும்
நாட்டு குதிரைக்கும் அந்த ஹைப்ரிட் குதிரைக்கும் என்ன வித்தியாசம்?
நான் இது ஓப்பனாக சொல்ல போனால் அது நாட்டுக்கோழி மாதிரிண்ணா, அது பிராய்லர் மாதிரி.
ஆ ஆ
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
Hi guys, welcome to CPM. நீங்கள் இதில் என்ன பார்க்க போறோம்னா நாட்டு குதிரையை பற்றி ஃபுல் ரிவ்யூ கேட்டு அண்ணன் கேட்க போகிறாங்க. பாருங்க, பின்னாடி எல்லாமே பாருங்க, நாட்டு குதிரை தான் நீங்களே வச்சுருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக அண்ணன் கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம். எந்த ஊரில் அந்த நாட்டு குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா பவானிண்ணா.
பவானி.
ஆமாம், பேர் கார்த்திகண்ணா.
எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
நான் 6 கூரை கொண்டு வந்தேண்ணா.
ஆ
2 கூரை சேல் ஆயிடுச்சு, மீதி 4 இருக்குங்கண்ணா.
குதிரையில் எத்தனை ரகம் இருக்குது நாட்டு குதிரையில்?
நான் பொருளாக நிறைய ரகம் இருக்குது.
ஆ ஆ
அப்படியே கருப்பு சட்டை கும்மேத்துமாங்க, டெல்லியை கும்மேத்துமாங்க. குதிரையில் நிறைய ரகம் இருக்குண்ணா.
ஆ ஆ
சம்மனு, அப்புறம் செவலை, நாசி, கருப்பு நிறைய பேர் தான் சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஆ நீங்கள் எத்தனை ரகம் வச்சுருக்கீங்க?
ஆனால் நம்மள்ட்ட இருக்கிறது அப்ளேக்கு, சம்மனு, கும்மேத்து, ரெண்டு மூணு, ரெண்டு கும்மேத்து, ஒரு அப்ளேக்கு, ஒரு சம்மன் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆமாங்க. இது என்ன ரகண்ணா?
அண்ணா இது கருப்பு அப்ளேக்குங்கண்ணா.
கருப்பு அப்படிங்க. ஆ ஏழான கலரு.
தமிழ்நாட்டிலே ரேரான கலரு. 2 கண்ணு வெள்ளி கண்ணு 9 சுழி சுத்தத்தோட நம்மள்ட்ட ஒன்று தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த சந்தையிலே யார்ட்டையுமே இல்லை நாட்டுக்கூரை, நம்மள்ட்ட ஒன்று தான் இருக்குங்கண்ணா.
நாட்டு குதிரை இந்த ரகம் இந்த கலரில்.
இந்த கலரில் யார்ட்டையுமே இந்த சந்தையில் நீங்கள் எங்கே வேணால் தொலைவிக்கிங்க, ஒரு குறை குறை இந்த நேரத்தில் கிடையாது.
ஆ ஆ
இது ரேஸ் பர்பியூஸுக்காக வச்சிருக்கோம், ரேக்லா ரேஸ் பர்பியூஸுக்காக வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
சுழி 9 சுத்தணும்.
ஆ ஆ இது என்ன ரகம்?
அண்ணா இது டெய்லியாக குமேதுண்ணா, குமேதுண்ணா.
ஆ ஆ உண்மை.
இது 9 10 சுழி சுத்தணும்.
10 சொல்லி சுத்தம்.
இதுக்கு வந்து கந்தபாம்பு சுழி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
கந்தபாம்பு சுழின்னு ஒன்று இருக்குங்கண்ணா. அது வீடியோவில் கவர் பண்ணிங்க. கந்தபாம்பு சுழின்னு ஒன்று இருக்கு.
ஆ
இது வந்து 5 பந்தயம், நான் 3 பந்தயம் ஜெயிச்சிருக்குண்ணா அது.
3 மதியம்.
ஆமாண்ணா. இது 2 லட்ச ரூபாய்க்கு கேட்டு நிற்கிதுண்ணா அந்த குறை.
ப்ரைஸ் வாங்கியிருக்குது.
ப்ரைஸ் வாங்கியிருக்குண்ணா.
எத்தனாவது ப்ரைஸ்ண்ணா?
அண்ணா 3 டைம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்குண்ணா.
3 time first ப்ரைஸ்.
ஆமாண்ணா.
ஆ சொல்லுங்க.
இது வந்து மஸ்தகம்ண்ணா.
ஆ
மஸ்தகம் இருந்து இங்கே சுழிச்சிருந்தா கந்தப்பாம்பு, இது டபுள் கந்தப்பாம்பு.
ஆ ஆ
இந்த பக்கம் சுழி இருக்கும் பாருங்க.
ஆ ஆ
இதனால் இது டபுள் கந்தப்பாம்பு. கந்தப்பாம்பு சுழியிருந்தா நமக்கு எதிரி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அது எங்கள் முன்னோர் சொன்னதுண்ணா.
இது யாரு இன்னொரு சொன்னேன்.
ஆமாண்ணா.
ஆ ஆ
இது சண்டைக்கடாண்ணா, மதுரை கடா, பொட்டு கடாயுமாங்கண்ணா. இது இப்போ வாங்கிட்டு வந்து போன வருஷம் சந்தையில் நாங்கள் வாங்கிட்டு போனோம்.
ஆ வாங்கிட்டு போனோம்.
5000 வாங்கிட்டு போச்சு. இந்த சந்தையில் 25,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
இதில் எத்தனை ரகம் இருக்குது?
ஆனால் இதில் ரகம் நிறையா இருக்குது. இது சண்டை கடா, மதுரை கடாமாங்கண்ணா.
ஆ
கொம்பு தான் ஃபேமஸ் இதுக்கு.
மதுரை. ஆ ஆ
இதை பார்த்தீங்கன்னா செம்பிளியாறு கடை கொம்பு வராது.
ஆ
இந்த டைம்ல இந்த மாதிரி கடாய் எடுத்துட்டு போச்சுன்னா இந்த வருஷம் இது மாதிரி கடாய் கொண்டு வந்துட்டோம்.
ஆ ரெடி பண்ணி.
போன டைம் இது 5000க்கு இது மாதிரி வாங்குச்சுங்கண்ணா. இந்த கடாயும் 5 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கு.
ஆ ஆ
மதுரையிலேருந்து கொண்டு வந்த வேற, ஆனால் அது மூலியமா வாங்குச்சுன்னா இந்த கடாய் இப்போ வாங்கியிருக்குங்கண்ணா.
ஆ வாங்கிருங்க.
கொடுத்தாச்சு, சேல் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரி ஆயிடுச்சு.
அது அண்ணனே தான் சேல் ஆயிடுச்சு.
அண்ணனுக்கு இவருக்கு
ஆமாங்கண்ணா. வெப்படையில் பஞ்சாப் வச்சிருக்காங்கண்ணா, அவங்க தான் சேல் ஆயிடுச்சு.
எப்படி இல்லையா?
நான் இது பேர் சம்மன்னா, கோல்டு சம்மனுமாங்கண்ணா.
ஆ
இது சுள்ளியில் 10 கண்டிஷன்னா.
ஆ
இப்போ பக்கமாக ரீசனாக ஒரு ரேஸ் ஓடி ஃபர்ஸ்ட் வந்துருக்குண்ணா 15 குறையில.
ஃபஸ்ட்டு வந்துடு.
எல்லாம் சோ பர்பஸுக்கு தானே, ரேக்லா ரேஸ் பர்பஸுக்கு தான் கொண்டு வந்துருக்குது.
ஆ ஆ குதிரைலாம் எப்படிண்ணா பார்த்து வாங்குறது?
நான் சுழி நாங்கள் ரேஸ் ரேக்லா ரேஸ் ஓட்டுறவங்க சுழி பார்க்க மாட்டோம்.
ஆ ஆ
இதில் மீதி சொந்த சவாரிக்காரங்களாம் அவங்களாம் வந்து சுழி பார்ப்பாங்க, மெயினாக சுழி பார்ப்பாங்க.
ஆ ஆ
இதில் 10 சுழி சுத்தமாக இருந்தால் அவங்க மட்டும் வாங்கிக்குவாங்க.
ஆ எது வேணா வாங்கிக்கலாம், வாங்க மாட்டேன்.
எதனாலும் சரி, பொட்டை கூரை எதனாலும் வாங்கி சுழி ஏதாவது தப்பு கிப்பு இருந்தால் வாங்க மாட்டாங்க. நம்ம அப்படி இருக்கலாம், சுழி எது இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ
நமக்கு செட் ஆகாது விலங்கு சுழி ஒன்றும் செட் ஆகாதுண்ணா.
ஆ
அது காலில் இருக்கும் விலங்கு சுழி, அது ஒன்று மட்டும் செட் ஆகும். மீதி எல்லா சுழி செட் ஆகணும் நமக்கு.
ரேஸ்க்கு போகிற குதிரை.
ஆமாம், ரேஸ் ஓட்டுறதுக்கு எங்களுக்கு ரேஸ் அதுவுமே ஓடும்.
ஆ செட் ஆகாது.
எங்களுக்கு அந்த சுழி ஒன்று மட்டும் செட் ஆகாது, மீதி எல்லா சுழியும் செட் ஆகும்.
இது என்ன குதிரைண்ணா?
என்ன இது பேர் கொம்பன்னா, பவானி கொம்பன். இது ஒரு 3 ரேஸ் ஓடி ஃபர்ஸ்ட் வந்துருக்குண்ணா.
பவானி கொம்பன். ஆ ஃபஸ்ட் வந்துருக்கு.
கரூர்லேயே 3 ரேஸ் தொடர்ச்சி ஓடி ஃபர்ஸ்ட் வந்திருக்குண்ணா.
ஆ ஆ
இது சேல் கொண்டல சும்மா நம்ம ஓன் பேருடைய நம்ம நாளாக இருக்குது நம்மள்ட்ட.
நம்மகிட்ட இருக்கு சின்னதுலேருந்து.
சின்னதுலேருந்து நம்மள்ட்டே தான் இருக்குண்ணா.
இதுக்கு எத்தனை வயசுண்ணா ஆகுது?
இப்போ வயசு 7 வயசு ஆயிடுச்சுண்ணா.
ஆ
7 வயசு ஆயிடுச்சு, சின்னதுலேருந்து நம்மள்ட்டே தான் இருக்குண்ணா.
நம்மகிட்டே தான் இருக்குது.
இது சொல்லி 10 கண்டிஷன் தான்.
ஆ ஆ
நிறைய பேர் விலைக்கு கேட்டாங்க, இது தரதில்லைண்ணா.
யாரும் தெரில.
இது ஒன்று மட்டும் வீட்டுக்கு வர மாதிரி எப்பயுமே இருக்குங்கண்ணா.
மீதெல்லாம் சேலு.
மீதி எல்லாம் இல்லை சேல்ஸுக்குலாம் இது இல்லைண்ணா, வியாபாரத்துக்கு தான் கொண்டு வந்து 2 கூட சேல் ஆயிடுச்சுண்ணா.
எது சேல் ஆயிடுச்சு.
மீதி கேட்டால் நமக்கு யாராச்சும் கேட்டால் கொடுக்குறதா, மற்ற ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ
இது பேர் பவானி கொம்பன்னா.
ஆ பவானி கொம்பன். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
நான் 63 80 86 59 17ங்கண்ணா.
ஆ ஆ 17.
பவானி கார்த்திங்கண்ணா.
பவானி கார்த்தி. அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
நான் எப்போனாலும் வாங்கிக்கலாம். குதிரைக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, ஏதோ ஒரு கவலை இல்லை, எப்போனாலும் 24 ஹவர்ஸ் இல்லை ஆன்லேயே தான் இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம், எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம்.
ஆ ஃபோன் பண்ணிக்கலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த குதிரைக்கு ஒரு மருந்தா இல்லை குதிரைக்கு ஏதோ சுழியா எதை பார்த்தாலும் சரி, குதிரைக்கு லாடம் போடுறதா A to Z நமக்கு தெரியும்.
ஆ ah
குதிரைக்கு பொடி அடிக்கிறதுலேருந்து எனக்கு தெரியும்.
எல்லாமே தெரியும்.
எல்லா வேலையும் தெரியும் குதிரையில் நமக்கு.
ஆ ஆ
நம்ம ரேக்லா ரேஸ் ஓட்டுற ஜாக்கி தான் நம்மளும்.
ஆ எல்லாம் விலை பண்ணுறீங்க.
எல்லா வேலையும் நமக்கு தெரியுங்கண்ணா. அது A to Z நாட்டுக்கூரில் எல்லா வேலையும் தெரியும் தான்.
ஆ ஆ
எப்போனாலும் இந்த நம்பர் கால் பண்ணால் எப்போ வேணா பண்ணிக்கலாம்.
நாட்டு குதிரைக்கும் அந்த ஹைப்ரிட் குதிரைக்கும் என்ன வித்தியாசம்?
நான் இது ஓப்பனாக சொல்ல போனால் அது நாட்டுக்கோழி மாதிரிண்ணா, அது பிராய்லர் மாதிரி.
ஆ ஆ
இது வந்து நம்ம இங்கேருந்து பவான்லேருந்து 5 ரூபாய்க்கு வந்துட்டு வரலாம்.
ஆ வரலாம், வராது.
அது அவ்வளோ தூரம் வர முடியாது, நான் பாதி தூரம் தான் வந்துட்டு வர முடியும்.
பாதி தூரம் தான் வந்துடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இது அதுதான், அது ஒன்றும் இல்லை. அது சோப் பர்பியூஸு, இது ரேக்லா ரேஸுக்கு.
ஆ ஏக்கரா ரேஸ்க்கு
இது ஏதோ எத்தனை மைல் வேணாலும் ஓட்டலாம். இது 5 மைல் இருக்குது, 10 மைல் இருக்குது, 4 3 3 6 மைல் இருக்குண்ணா.
ஓட்டலாம். ஆ ஆ அதுனா ஹைப்ரிட்
அதுலேயும் ஓட்டிக்கலாங்கண்ணா. நான் அதெல்லாம் ஓட்ட முடியாது. 300 மீட்டர் 400 மீட்டர் தான் ஓட்டுவாங்கண்ணா.
அதுக்கு மேலே போகாது.
அது ஓட்டுவாங்கன்னா 3 மீட்டர் பந்தயம் தான் அதுக்கு.
ஆ ஆ ஆ
இதுக்கு தான் 4 4 5, இதுக்கு 5 5 10 மைல் போயிட்டு வரணும்.
ஆ ஆ 5 மைல்.
போறக்கு 5 மைல்னா திரும்பி 5 மைல். ஆமாம் ஆமாண்ணா.
ஆ
8 8 16 கிலோமீட்டர் ஓடணும்ண்ணா அது ரேக்லா ரேஸில்.
ஓடும் ஏக்கரா ரேஸில்.
இது 2 பந்தயம் அப்படி ஓடி இருக்குங்க.
ஆ ஆ
பவானி கொம்பன்னா தெரியுங்கண்ணா, தெரியாம.
பவானி குமார், ரொம்ப thanks.